அனைவருக்கும் வணக்கம். நாம் வாழும் இந்த இயந்திர வாழ்க்கையில் மாறி வரும் உணவு பழக்க வழக்கம், கலப்பிட உணவு, நல்ல உறக்கமின்மை, வாழ்க்கை முறை மாற்றத்தால் ஆண்களுக்கு ஒரு பொதுவான பிரச்சனையாக இந்த ஆண்மை குறைவு வந்துவிடுகிறது. இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான ஆண்களுக்கு விந்தணு நீர்த்து போயிருக்கிறது. இதனால் அவர்களால் தாம்பத்திய வாழ்க்கையில் நீண்ட நேரம் செயல்பட முடியவில்லை. எந்த ஒரு ஆணுடைய விந்தானது கட்டியாக இருக்கிறதோ அந்த ஆணால் மட்டுமே தற்போது தாம்பத்திய வாழ்க்கையில் நீண்ட நேரம் செயல்பட முடியும். இந்த பிரச்சனையால் தான் பல ஆண்கள் தாம்பத்திய வாழ்க்கையில் தோல்வி அடைகிறார்கள். இதை சரி செய்ய இயற்கையான முறையிலேயே சில உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டாலே போதுமானது. ஆண்மை குறைவுக்கு பெரும் தீர்வாக அது அமையும். அந்த வகையில்தான் ஆண்மை குறைவை சரி செய்யறதுக்கு நம்ம முதல்ல எடுக்கக்கூடிய பொருள் வெந்தயம். எதுக்காக நம்ம வெந்தயம் எடுக்கிறோம்னா, ஆண்களுக்கு வெந்தயம் டெஸ்டோன் அளவை அதிகரிக்கவும் பாலுணர்வை தூண்டவும் ஆற்றலை மேம்படுத்தவும் உதவுகிறது என சில ஆய்வுகளும் தெரிவிக்கின்றன. ஏனென்றால் இது டெஸ்டோஸ்டிரோன் மற்றும் ஈஸ்ட்ரோஜனாக மாற்றும் நொதிகளை தடுக்கிறது. மேலும் இது விந்தணு ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடும். அதிகரித்த டெஸ்டோஸ்டிரோன் காரணமாக பாலுணர்வு மற்றும் பாலியல் செயல்திறன் மேம்படலாம். விந்தணுக்களின் எண்ணிக்கை மற்றும் தரத்தையும் இது மேம்படுத்தும். விரைப்புத்தன்மை பிரச்சனைகளை குறைக்கவும் வெந்தயம் உதவுவதாக சில ஆய்வுகளும் கூறுகின்றன. ஆண்களுக்கு அற்புத நன்மைகளை அளிக்கிறது. குறிப்பாக ஆண்களின் விந்தணுக்களின் எண்ணிக்கை, வீரியம், நீ நீந்தும் தன்மை போன்றவற்றை இது மேம்படுத்துகிறது. இரண்டாவதாக நம்ம எடுக்கக்கூடிய பொருள் பால். விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான உணவு பட்டியலில் பாலை நாம் தவிர்க்க முடியாது. பால் ஆண்களின் டெஸ்டோன் அளவை அதிகரிக்கும் தேவையான அமினோ அமிலங்களை இது வழங்குகிறது. டி அஸ்பார்டிக் அமிலம் விந்தணுக்களின் இயக்கத்தை அதிகரித்து விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்கிறது. இப்போ நம்ம இந்த இரண்டு பொருள் எடுத்திருக்கோம். இதில் முதல்ல என்ன பண்ணுறோம்னா, வெந்தயத்தை சட்டியில் போட்டு நல்லா வதக்கி அதை ஜாரில் போட்டு அரைச்சி பொடியாக்கிக்கணும். அதன் பிறகு இன்னொரு பாத்திரத்தில் பாலை நம்ம சூடு பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம அரைத்து வைத்த இந்த வெந்தய பொடியை அதில் போட்டு நல்லா கொதிக்க விடணும். அதன் பிறகு அதை வடிகட்டி தினமும் குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுடைய விந்தணுக்கள் சீக்கிரமாகவே கட்டியாகி தாம்பத்தியத்தில் நீண்ட நேரம் நம்மளால் செயல்பட முடியும். முடிந்த அளவுக்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து என்ன ரிசல்ட் உங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறவங்களும் இதை ட்ரை பண்ண அவங்களுக்கு வசதியாக இருக்கும்.